இதே பூரி ஜகர்நாட் கர்க்கோந்து நான் யுவராஜ அந்த லண்டே மூர்த்தே சவுத் இண்டியா யாரும் ஏன் லண்டே மூர்த்த ஆ பூரி ஜகர்நாட் புனீத் ராஜுமார் சினிமா ஆய்வு ஒவ்வொரு அது கனக் பூர சீனிவாசி எதே திருப்பவார் கனக் பரீனிவாசி ஹீரோ வந்தது ோ இல்ல அனுகூல ஆகல நீ இல்ல அவரு ஒன் அல்லாரி நம்ம அஸ்ட் ஒட்டே உடனே அவங்க ட்ரோ அன்ற மூட்டை மூட்டை தகன கொட்டி டுவ டுவ சொ ஆஸ்தி இது மனை இது மட்ட இது பாடிக பத்ததே இருக்கு நம் கெட்டேன் டடுக்கொள்ள மயூரா